Welcome to only Ramarajan YouTube channel. இன்னைக்கான வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ராமராஜன் நடிப்பில் வெளியான சாமானியன் திரைப்படம் மக்கள் கிட்ட அந்த அளவுக்கு பேசப்படலன்னு சொல்லலாம். இதுக்கான முக்கியமான காரணமே, இந்த ஒரு திரைப்படத்துல வந்து பெரிய ஒரு ஸ்டார் கேஸ்ட் இருந்துச்சுன்னா நிச்சயமா பத்து கோடியை தாண்டிரும். இந்த ஒரு திரைப்படம் வந்து இப்போதைக்கு ஒரு கோடியை தாண்டறதுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை போயிட்டு நான் பல பேர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா, இந்த ஒரு படம் வந்துட்டு கோடிக்கணக்கில் தாண்டிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையை பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் பொய்யான செய்தின்னு சொல்லலாம். ஒரு படம் வந்துட்டு இன்னும் லட்சத்தையே தாண்டல, அதாவது நாற்பத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் தான் இது வரைக்கும் வசூலாயிருக்கு. இதுக்கான முக்கிய காரணமா வந்து ராமராஜன் அவர்கள் எதை சொல்றாரு அப்படின்னா, இந்த ஒரு திரைப்படத்துக்கு நாங்க சரியா வந்து விளம்பரம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விளம்பரம் பண்றதுக்கான சரியான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அந்த காலத்துல நாங்கள் விளம்பரமே பண்ண மாட்டோம், ஆனா அந்த அளவுக்கு வசூலாகும். இப்போலாம் இப்போ இருக்கக்கூடிய திரைப்படங்கள்லாம் ஒரு வாரம் ஓடுறது பெரிய விஷயமா இருக்கு. அந்த காலத்துலலாம் திரைப்படம் வந்துட்டு இது ரொம்ப வாரங்கள் ஓடும். இப்போல்லாம் நாலு வாரம் ஓடினாலே என்னமோ நூறு நாள் ஓடின மாதிரி கொண்டாடுறாங்க. அப்போல்லாம் வந்துட்டு நானூறு நாட்களை கடந்த படம்லாம் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. சரி ஓகேங்க, இதை பத்தி நம்ம பேசி ஒன்றும் ஆக போறது இல்லை. இந்த ஒரு திரைப்படத்தில் ஓடிடி அப்டேட் எப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. ஓடிடி எப்போ வரப்போகுது அப்படின்னா இன்னும் ஒரு வாரத்தில் எதிர்பார்க்கலாம். இதான் போன வீடியோவில் சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, போன வீடியோவில் சொல்லும் போது இந்த வாரம் வந்துருன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கான முக்கியமான காரணமே இந்த படத்தோட வசூல் அந்த அளவுக்கு ஆகலை, இந்த படத்தை அந்த அளவுக்கு யார் வாங்கினாங்க அப்படிங்கிற டவுட் இன்னைக்கு வரைக்கும் இருக்குன்னு சொல்லலாம். ஓடிடிக்காக யார் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் டவுட்ல இருக்கு. இந்த ஒரு படம் மட்டும் கலெக்ஷன் நல்லா அள்ளி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா வந்துட்டு இந்நேரம் ரிலீஸ் ஆயிருக்க வேண்டிய படம் ஓடிடியில் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குன்னு சொல்லலாம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.